சார் ஆமாம் சார், வீட்டு முன்னாடி தான் சார். இல்லை அரை மணி நேரமா சார். இல்லை சார், என் அசிஸ்டன்ட் வந்துட்டு இருக்கான். என் பைக் ரிப்பேர் ஆயிடுச்சு சார். சார் இல்லை சார், சார் சார் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க சார். சார் நான் வந்த சார்.
சார்
உன்னை நான் எத்தனை மணிக்குடா வர சொன்னேன்? 9:30 மணிக்கு கிளைண்ட் மீட்டிங் இருக்குடா, கரெக்டாக வந்துடுறான்னு. கிளைண்ட் மீட்டிங்க்கே கரெக்டாக வர தெரியாதவன் எப்படா கரெக்டான நேரத்தில் கட்டடத்தை கட்டி முடிப்பேன்னு சொல்லி ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டான்டா. ரொம்ப வருத்தப்படாத. உன்னைய நம்பி என் வண்டியை சர்வீஸ் கூட்டு உன் கூட கிளைண்ட் மீட்டிங் போகலான்னு நினச்சேன் பத்தியா? என் முட்டிய ஷூ போட்டிருக்கேன்டா, செருப்பு போட்டிருந்தா எடுத்து நானே என்னை அடிச்சிருப்பேன்டா. அடிச்சு
சார், போன வாரம் தான் வண்டி சர்வீஸ் கொடுத்து எடுத்தேன். வர வழியில குப்பு குப்பு நடத்தி ஆஃப் ஆயிருச்சு. நான் என்ன பண்றது? இங்க பாருங்க, கிளைண்ட் மீட்டிங் கேன்சல் ஆனதுக்கு நான் காரணம் இல்லை, அந்த மெக்கானிக் தான். இந்த மெக்கானிக்குகளே அயோக்கிய பசங்க சார்.
என்னடா நீ பொசுக்குன்னு மெக்கானிக்கு எல்லாரும் அயோக்கிய பயலுகன்ட்ட? ஒருத்த பண்ற தப்ப நீ எல்லாத்தையும் வச்சு பொதுப்படையா எப்படிடா பேசுவ?
சார், போன வாரம் நம்ம சைட்ல அந்த பீம் இடிஞ்சு விழுந்ததுக்கு அந்த ஓனர் அக்கா பூரா இன்ஜினியர் திருட்டு பயலகன்னு சொல்லி எல்லாத்து முன்னாடி கழுவி கழுவி ஊத்தல. அந்த மாதிரி தான் சார். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் சார்.
கோவாலு, மெக்கானிக்கை பத்தி பேசும்போது மெக்கானிக்கை பத்தி மட்டும் பேசணும். அது என்ன என்ஜினியர் எல்லாம் இருக்கிற பழக்கம்
சார் அப்படியே தள்ளினீங்கன்னா பொடி நடையா போயிட்டு அந்த கிளைண்ட் கையில காலில் உளுந்து நம்ம ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணலாம் சார். வாங்க
இல்லடா கோபாலு. அந்த வீடியோவை பத்தி வேற பேசணும், அதுதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
சார். நீங்க சொல்லுங்க, அதுக்குள்ள வண்டி ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ சரி. ஆ ஏங்க இந்த மாதிரி தாங்க நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக் மனோகர்னு வேறு. அவருக்கும் எனக்கு ஒரு ஒத்துமைங்க. அவருக்கும் இதே மாதிரி அசிஸ்டண்டால தான் கண்டங்க. ஸ்டார்ட் பண்ற வழியை பாடுறா. அதனால நீங்க அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா இந்த
சார் சார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வாங்க சார், வாங்க சார்.
சரி நீ போய் அந்த வீடியோ பாருங்க. விட்டுக்கடா கோவாலு, இன்னைக்கு ஆடுற தூக்குறோம்டா.
இன்றைய ராசி பலன். கும்பராசி நேயர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாபகரமான நாள். அதிர்ஷ்டம் உங்கள் பிடரியிலேயே அடிக்கப் போகிறது. ராசியான நிறம் காவி.
அட இன்னைக்கு ஒரே பின்னல் தான்.
மெக்கானிக்னா
என்ன தம்பி, என்ன வேணும்?
நான் பைக் ஒன்று வழியில் நின்றுச்சுங்கண்ணா, கொஞ்சம் அவசரங்கண்ணா.
கடை திறந்தும் திறக்காமையும் போனி ராசி பலன் ஒர்க் அவுட் ஆகுது. தம்பி, நான் வெளியே வரணும்னா 100 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும், தருவியா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம் வாங்கண்ணா.
அப்படியா? சரி, நான் டூல்ஸ் எடுத்து என்ற வண்டியில் வந்துடுறேன்.
அண்ணா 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 நம்ம வண்டியிலே வாங்க, ஜம்முன்னு போயிடலாம்.
ஆ அப்படியா? சௌரியமா போச்சு. ஆ ஏடு ஏடு. ஆ வீட்டுக்கு போலாம். ஏ எங்கடா ஓர ஊர்பட்ட வேலை கிடக்குதுடா.
அண்ணா இங்கே தான் வாங்க.
டேய் எந்த ஊர்ரா இது?
வந்துட்டாங்கண்ணா, பாருங்க.
ஆ
ஒரு வழியா கொண்டு வந்து சேர்த்திட்டடா.
பாருண்ணா பாருண்ணா, டக்குன்னு பாருண்ணா.
ஆ ஹலோ.
டேய் என்ன தனியாக பேசிட்டு இருக்கிறா?
ஃபோனில் லவ்ஸு.
ஆ சொல்லுமா சொல்லுமா.
ஓ
ஆமாம்மா சரிம்மா.
தம்பி, சென்டர் ஸ்டாண்ட் போர்டு
ஒரு நிமிஷம் இருமா. என்ன
நாவர் ஆளைய அவனி லவ் சொல்கிறது.
சொல்லுமா. நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன். வந்துடுறேன் வந்துடுறேம்மா.
என்ன இன்னும் பேசிட்டு இருக்கிறான்?
போகிறதா இருந்தா நீ போ, என்னையும் கூப்பிட்டுருக்க? சும்மா வர வரேன்னு சொல்லிட்டு நீ வேற.
ஏய் காசு கொடு, கிளம்பலாம்டா.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ
ஆ ஆ ஆ
போ.
என்னது யாரும் இல்லையா? அதான் வந்துட்டேன் வந்துட்டேன்
டேய் டேய்
ஏய்
வந்துட்டேன்.
டேய்
எப்படியோ போய் தொலடி போடி.
டேய் எந்த ஊருன்னு வேற தெரியலையேடா.
அதிர்ஷ்டம் உங்கள் பிடரியிலேயே அடிக்கப் போகிறது.
சும்மா போச்சு போ. அப்பா இந்தா இந்தான்னு 5 கிலோமீட்டர் கூட்டிட்டு போய் நடக்க விட்டானே படுபாவி. டேய் குபேரா,
அண்ணா
என்ற சௌரியத்துக்கு உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிற? 2 நாள் எங்கடா போன?
நீங்க எங்க போனீங்க? கடை திறந்து ஓட்டு பொறுப்பே இல்லை உங்களுக்கு. என்னை பாருங்க, 2 நாளா காய்ச்சலா இருந்தாலும் ரெஸ்ட் எடுக்கலான்னு இன்னைக்கு இங்க வந்திருக்கிற. பொறுப்பா வேலை பார்க்கலான்னு வந்திருக்கேன்னு.
என்னம்மா வா, இந்த டூல்ஸ் புடி.
ஆ
தொண்டை ஒரு மாதிரி இருக்குதுடா, வாய் நம நமங்குது.
ஆ
ஒரு தம்முன் டீம் போட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
கடையை பார்த்துக்க.
என்ன நேரமாச்சு இன்னும் நம்ம ஆளை காணோம். ஹோய், என்னங்க நடந்து போயிட்டு இருக்கிறீங்க? வண்டி ரிப்பேருங்களா? கொண்டு வாங்க, ஃப்ரீயா சர்வீஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை தான்.
செருப்பு பிஞ்சிரும்.
அதையும் கொண்டு வாங்க, தெச்சுட்டா போச்சு.
உனக்கு இதே வேலையா போச்சு. இரு, எங்க அண்ணனை கூட்டு வந்து உன்னை வெளுக்கிறேன். பொறுக்கி.
என்ன அண்ணனை கூட்டிட்டு வந்துருவேங்கிறா?
ஊர்பட்ட வேலை இருக்குது.
ஏய் ஆகவலி, என்ற வண்டி என்ற நோண்டிட்டு இருக்கிற?
இந்தாங்க.
ஏய் எங்க போற?
எனக்கு வாய் இல்லையா? ஒரு தம்மை போட்டு வந்துடுறேன்.
இவன் ஓனரா நான் ஓனரானே தெரியல.
ஓயாம வேலை செஞ்சுட்டே இருக்கணும்.
டேய் சட்டுன்னு வாடா.
சரி சரி.
அந்த மெக்கானிக் செட்டு தானே?
ஆமாண்ணா.
சரி நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
ம், சரிண்ணா.
காயிலாங்கடையில் ஓட வேண்டியதில் நம்ம தலையில கட்டிட்டு உயிர் எடுக்கிறானுங்கப்பா.
நீ தான் மெக்கானிக்கா?
இல்லை டாக்டர் பார்த்தா எப்படி தெரியுது?
ஏண்டா எங்கிட்டயே எவ்வளோ பேசுகிற, என் தங்கச்சிட்ட எவ்வளோ பேசியிருப்ப?
ஐயா அம்மா, ஐயா அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா, அண்ணா அண்ணா ப்ளீஸுங்கண்ணா, அண்ணா விட்டுருங்கண்ணா அண்ணா.
அடிப்ப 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 சாவிட. இந்த வழியே போகும்போது வரும்போதெல்லாம் உனையும் தூக்கி போட்டு மிதிக்காம போக மாட்டேன்டா பொறுக்கி பயல.
ஐயோ அம்மா, யார் இவன்? இவன் தங்கச்சி யாரு? எதுக்கு நம்மளை போட்டு இந்த சாத்து சாத்துறான்? இதில் வர்றப்போ போகிறப்பெல்லாம் மிதிப்பேன்னு வேற சொல்லிட்டு போகிறானே.
அண்ணா, என்னதான் உங்க கடையா இருந்தாலும் இப்படி இஷ்டத்துக்கு படுத்துட்டு இருக்க கூடாதாக்கு. எந்திரிச்சு போய் வேலையை பாருங்க. சும்மா எப்ப பார்த்தாலும்.
ஐயோ
அண்ணா என்னாச்சுங்க?
வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, மண்டா காயுதுரா, அதான் உட்காந்துட்டுக்கிறேன்.
இப்படி அன்னத்துல கை வச்சிருந்தீங்கன்னா எந்த வேலை வரும்?
ஆடா போடா.
முத கை எடுங்க.
என்னடாச்சு?
ஒன்னும் இல்லைங்க, வேலை வந்துருச்சு பாருங்க. வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க.
டேய் டேய் சாவி குடுறா.
சாவி கொடுத்து இன்ஜின் சீசுங்க, போகாது.
டென்ஷன் படுத்தாதயா, சாவியை குடியா.
நான் சொல்றது புரியுதா இல்லையா?
யோ முட்டா, நாங்க சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? யா அவசரமா போயிட்டு இருக்கோம் யா.
அவசரம் அதை சொல்லுங்க. வண்டியை நம்ம கிட்ட சர்வீஸ் விட்டு போட்டு எங்க அண்ணன் வண்டி எடுத்துட்டு போங்க, நாளைக்கு கொண்டு வந்து விட்டுருங்க.
ஆ தள்ளுவ ஏன் வண்டியாமா? பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்கேன் நான், அவனுக்கு வண்டி இல்லை தர மாட்டேன்.
இதனால தானே உங்களுக்கு கல்யாணமே ஆகுறது இல்லை, பிஸ்னஸ் டிக்கே தரலண்ணா. ஏங்க உங்களுக்கு ஓகே தானுங்க?
Double Okay வரணுங்க.
Double okay. Bye.
பாய். இன்ஜின் பிரிச்சிடறனுங்க, நாளைக்கு வந்துருங்க. டாட்டா. கஸ்டமர் டாட்டா காட்டுங்க.
டாடா. எவ்வளோ குசியா டாட்டா வர்றாரு வேறு, சந்தோஷமா போ.
யாரு
கஸ்டமரு.
கஸ்டமரு? ஏண்டா வழியில் வர பிள்ளைகளே விடுறதில்ல, இப்போ திருட்டு வண்டி பிஸ்னஸ் வேறையா?
ஆ திருட்டு வண்டியா? அதெல்லாம் கிடையாது, அவர் எங்கள் கஸ்டமர்.
டேய் ஏன் வண்டிடா அப்படி நிறுத்தி ஒன்றுக்கு ஒரு கேப்பில் எடுத்து ஆட்டை போட்டு வந்துட்டானுங்க. அதையும் வாங்கி வச்சுட்டு டாட்டா காமிச்சிட்டு இருக்கிற டாட்டா.
அப்பா கொஞ்சம் இல்லாட்டி கொன்றுப்பான் போல இருக்குதே.
அண்ணா சாயங்காலம் ஆகி போச்சு, நான் போய் எனக்கு காப்பியும் உங்களுக்கு பால் வாங்கிட்டு வந்துடட்டா?
கொஞ்சம் ஒரு அவன் கொன்னுட்டு போனதுக்கப்புறம் மூணாவது நாள் ஊற்றி விட்டுருப்பாள்.
ஆ வேண்டாடி போங்க, நான் போய் காப்பி குடிச்சிட்டு வர்றேன். பாய்.
என்னப்பா மனோகரா,
நான் வாங்க உட்காருங்க உட்காருங்க.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறேனுங்க. என்ன இந்த பக்கமே வரக்கானுங்க?
எங்கப்பா கல்யாணம் ஆனதா ஆச்சு, ஃபுல் கண்ட்ரோல் அங்கே போயிருச்சே.
சரி சரி, நம்மளுக்கு தான் கல்யாணமே ஆகலிங்கண்ணா.
நீ கொடுத்து வச்சவன்.
கடுப்பை கலப்பாதீங்கண்ணா.
அப்புறம் தனியாக இருந்து ஏன் கஷ்ட கஷ்ட போடுற பொடிகளையும் சேர்த்துக்க வேண்டியதானே?
அண்ணா உங்களுக்கு விஷயம் தெரியாதுங்களா? நம்மகிட்ட ஒரு பையன் இருக்கிறானுங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர். 12 மணிக்கு மேலே தான் வருவேன். பேர் குபேர.
குபேரனா?
ஆனுங்க,
இந்த கட்டையா குட்டையா இந்த சுருட்டு முடி வச்சுட்டு திருட்டு முடி அவனா?
அவனே தானுங்க. உங்களுக்கு தெரியுமா குபேரனா?
ஆனா சரியா போச்சு போ. 1 இல்லை 2 இல்லை 5 கடை தொடர்ந்து முடிச்சுட்டு வந்திருக்கேன். அதில் 2 பைத்தியமா சுத்திட்டு இருக்குது, கவனமா இருந்துக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆத்தி அண்ணா என்னங்கண்ணா சொல்றீங்க?
ஏப்பா உனக்கு வேலை தான் செய்ய தெரியல, வாழ்க்கையும் வாழவே தெரியலையா?
வழியை மறைச்சு உட்காந்தா எப்படிங்க? தள்ளுங்க.
ஏப்பா நான் அப்படியே கிளம்புறேன்.
சரிங்கண்ணா.
மனோகரா, ரோட்ல பைத்தியக்காரனா சுத்திடுவேன், பார்த்து சூதானமாக நடந்துக்கோ.
அண்ணா
ஓகே மனோகரா, மேற்படி எல்லாம் பார்த்துக்க, சொன்னது கவனமாக இருக்கட்டு.
சே, இந்த எலியோட தொல்லை தாங்க முடியலையே, வயரை பூரா கடிச்சு வச்சிருது. இந்த எலி மருந்து எங்க வச்சுட்டா? அப்பா வாயில வச்சா செத்துச்சுரா எலி.
அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ரோட்ல பைத்தியக்காரனா சுத்திடுவேன், பார்த்து சூதானமாக நடந்துக்கோ.
எலி அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இந்த பெருச்சாலியை கொள்ளுவோம்.
என்ன பைத்தியமாட்டா தனியா பேசிட்டு இருக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா,
ஆ கையில் என்னதுங்க?
வேற ஒன்றும் இல்லடா, சத்து டானிக்கு.
ஆ ஆ
இந்தா காப்பி குடிக்கும் போது கலந்து குடி, நல்லா இருக்கும், உடம்பு புஷ்டிக்காகு.
ஆ சரிங்க. தம்பி மேல அவ்வளோ பாசமுங்க.
அதான் அதான் பாசம்தான்.
சரிங்க மச்சான்.
குபேரா,
யார் இவன்?
நீ வேலை செஞ்ச 5-6 கடையிலெல்லாம் ஏறி இறங்கிட்டேன்டா. கடைசியில் இங்கே தான் வேலை செய்யறியா?
இப்போ இங்கே தான் வேலை பார்க்குறேனுங்க.
இந்தா உங்கள் அப்பாங்கிட்ட வாங்கின 5 லட்சம் ரூபா.
5 லட்சமா?
இன்னையோட உனக்கும் என் குடும்பத்துக்கும் உள்ள சவகாசம் முடிஞ்சு போச்சுடா.
மனசு வந்து கொடுத்துட்டீங்க.
பொழைச்சிக்கோ.
சரிங்க மச்சான்.
என்ன குபேரா, பேருக்கு ஏற்ற மாதிரியே குபேரன் ஆகிட்ட போல இருக்குதே. இனி வேலைக்கெல்லாம் வரமாட்டேன். அண்ணன் கடைக்கு எதிரிலேயே ஒரு கடையை போட்டு ஆல்டா பண்ணிட்டு இருப்பேன். ஏன்டா
என்னென்ன பேசிட்டு இருக்கிறீங்க? கையை காட்டுங்க, குடிங்க, 5 லட்சம் வச்சுக்கோங்க, கடையெல்லாம் டெவலப் பண்ணுங்க, கடனை பூரா அடையுங்க.
என்னடா சொல்ற?
ஆமாங்கண்ணா, அண்ணன் நல்லா இருந்தா தானே தம்பி நல்லா இருக்க முடியும். சரி, மணி 6 ஆகி போச்சுங்க. நீங்கள் பால் குடிக்கிற டைம், நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேனுங்க. ஆ சரி.
ஐயோ, இப்படி ஒரு வெள்ளை மனசு பையனை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே. வந்தோடனே மன்னிப்பு கேட்ட வேண்டியதா. சே மனுஷன்
எப்பா இந்தாங்க முதலாளி பால் குடிங்க.
பாலாடா கண்ணு. அண்ணன் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுமே.
அப்புறம் பேசிக்கலாங்கண்ணா, ஃபர்ஸ்ட் பாலை குடிங்க.
ஆ அப்படியா?
என்னாச்சுங்கண்ணா?
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா. என்னடா கண்ணு ஒரு மாதிரி சிறுமுதே, தொண்டையெல்லாம் கசப்பா இருக்குதே.
இப்போ வர சத்து டானிக்கெல்லாம் கசப்பாத்தான் இருக்கும் போல இருக்குது.
எந்த சத்து டானிக்கடா?
நீங்க கொடுத்தத கலந்து சாப்பிட்டா நல்லா புச்சிட்டிக்கா இருக்கும் நீங்கல்ல, அதான் உங்களுக்கு கலந்து கொடுத்தேன்.
கலந்துட்டியா?
கலந்துட்டேனுங்கண்ணா.